ஜூன் மாதம் எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி நான்கு நான்கு. இயேசுக்கே போற்றி, மரியே வாழ்க, இயேசுக்கு புகழ். உம்முடைய நாமம் எப்போதும் ஒலிக்கப் பெறுவதாக. நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் இயேசுவே நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அம்மா மரியே, நீரே உன் மகனிடம் எங்களுக்கு பரிந்து பேசியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் இயேசுவே உம்முடைய சித்தத்தை நாங்கள் ஆண்டவரே நிறைவேற்றுவதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா, இந்த கடந்த இரவு முழுவதும் இயேசுவே நீர் எங்களை கண்ணின் கருவிழி போல எங்களை காத்து தகப்பனே எல்லா ஆபத்துகளிலும் விபத்துகளிலும் எங்களை காப்பாற்றி இயேசுவே நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளில் தகப்பனே கண் விழிக்க செய்து உன் சன்னிதானத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய குடும்பங்களை நீ நிறைவாக ஆசீர்வதித்து என்னாலும் தகப்பனே உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் அவரை பெற்றுக்கொள்வதற்கு நீர் எங்களுக்கு அப்பா உம்முடைய தயை கண்களை எங்கள் மேல் திருப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீரே எங்களை தூக்கி எடுத்து ஆண்டவரே இந்நாள் வரை நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகிறீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே உம்முடைய தூதர்களை கொண்டு நீர் எங்களை பராமரித்து எங்களை பாதுகாத்து அப்பா நாங்கள் வீடு திரும்பும் வரை இயேசுவே உம்முடைய காவல் சமனசுகள் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய திட்டங்களை ஆண்டவரே, எங்களுடைய வேலைகளை நீரே ஆண்டவரே முன்னின்று நடத்தி கொடுத்தலும் அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே உம்முடைய பெயரை கொண்டு தகப்பனே எங்களுக்கு வெற்றி கிடைப்பதாக அப்பா. நீர் எங்களோடு இருக்கும் வரை தகப்பனே ஆண்டவரே எந்த ஆண்டவரே எந்த ஒரு காரியமும் தகப்பனே குறைபடாது என்பதை நாங்கள் நம்புகின்றோம் இயேசுவே. எந்த ஒரு சாத்தானின் கிரிகைகள் ஆண்டவரே, எந்த ஒரு சாத்தானின் ஆண்டவரே தந்திரங்கள் மந்திரங்கள் எதுவும் வெல்லுவதில்லை தகப்பனே. உமக்கு ஆண்டவரே உமக்கு மீறின சக்தி ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் நம்புகின்றோம் தகப்பனே. அப்பா ஆண்டவரே எங்களோடு பேசும், எங்களோடு தங்கும், எங்களோடு வாரும் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் இல்லாத உலகம் ஆண்டவரே வெறுமை அப்பா. ஆண்டவரே நீர் இருக்கும் வரைக்கு தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே கூடவே இருக்கும் வரை ஆண்டவரே நாங்கள் யாரையும் கண்டு பயப்படுவதில்லை, அஞ்சுவதில்லை தகப்பனே. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன் எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றேனே அப்பா. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை என்னிடம் வாருங்கள் ஆண்டவரே, உங்கள் நுகத்தை நான் தூக்குவேன் என்று எங்கள் ஆண்டவரே எங்களுக்கு மொழிந்தீரே தகப்பனே. அப்பா, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது என்று சொல்லியிருக்கின்றீரே.
அப்படியாக இயேசுவே ஆண்டவரே ஒவ்வொரு குழந்தைகளையும் நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும் தகப்பனே. அப்பா அந்த சிறு வயதிலிருந்தே தகப்பனே உம்முடைய ஞானத்தை பெற்றுக் கொள்வார்களாக. அப்பா உம்மை போல தகப்பனே பெரியவர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வார்களாக. அப்பா சிறு வயதிலே தகப்பனே உம்மை பற்றி ஆழமாக ஆண்டவரே அவர்கள் ஆய்ந்துறந்து தகப்பனே கடவுளுடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்வீராக. அப்பா உம்முடைய இதயத்திலிருந்து வழிந்தோடி அந்த பரிசுத்த ரத்தம் எங்கள் ஒவ்வொரு மேலும் மேலும் ஆண்டவரே தெளிப்பதாக. அப்பா நாங்கள் ஆண்டவரே நீ செல்கின்ற இடமெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெற்றன அப்பா. அப்படிப்பா ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே எங்களுக்கு பலனை தாரும் தகப்பனே. எங்களுக்கு புதுமைகள் நடக்கும்படியாக செய்வீராக. எங்களுடைய வீடுகளிலும் எங்களுடைய இல்லங்களிலும் ஆண்டவரே நாங்கள் பணிபுரியும் தலங்களிலும் தகப்பனே உம்முடைய ஆசீர்வாதம் நிரம்பி வழியும்படியாக செய்வீராக. உம்முடைய பரிசுத்த ஆண்டவரே ஆவியை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு தகப்பனே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒருபோதும் தகப்பனே ஆண்டவரே திக்கற்றவர்களால் எங்களை விட மாட்டீர் என்பதை நாங்கள் நம்புகின்றோம் தகப்பனே. அப்பா இந்த உலகம் எங்களை வெறுத்தாலும் தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களை வெறுக்க மாட்டீர் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். இயேசுவே நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீரே, இந்த உலகம் நீங்கள் வரும் முன்னால் எங்களையும் என்னையும் வெறுத்த தகப்பனே உங்களையும் வெறுக்கும் என்று சொல்லியிருக்கிறீரே. ஆனாலும் நீர் எங்களோடு இருப்பதால் தகப்பனே எங்களுக்கு எந்த ஒரு தீங்கோ எந்த ஒரு ஆபத்தோ எந்த ஒரு விபத்துகளோ ஆண்டவரே எந்த சாத்தானின் ஆண்டவரே தந்திரங்களும் எங்களை வெல்லாது என்பதை நாங்கள் நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உமது ஆண்டவரை கோட்டைக்குள் வைத்து எங்களை மறைத்து கொள்ளும் தகப்பனே. அப்பா உம்முடைய சக்திக்கு மீறி தகப்பனே எங்களை எந்த ஒரு தீய சக்தியிலும் அண்டாது என்பதை நாங்கள் நம்புகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே குடி போதையினால் தகப்பனே சின்ன பின்னமாகி கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களை நீர் ஏறெடுத்து பார்த்து தகப்பனே அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே உண்மையான விடுதலை கிடைக்கும்படியாக செய்வீராக. அப்பா சாத்தானின் கட்டுகளை ஆண்டவரே நீர் அவிழ்த்து போடும் தகப்பனே. ஆண்டவரே போதைக்கு ஆண்டவரே அடிமையாகி தகப்பனே இந்த குடும்பங்களில் தகப்பனே ஆண்டவரே உண்மையான அன்பு சமாதானம் ஆண்டவரே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை மன்னிக்க முடியாத தன் மன்மை ஆண்டவரே இருக்கின்ற காரியங்கள் தகப்பனே ஆண்டவரே எல்லாவற்றையும் மேலே மாற்றி போட்டு தகப்பனே ஆண்டவரே புது ஆண்டவரே புது குடும்பமாக அவர்களை ஆண்டவரே நீர் ஒன்று சேர்த்தள்ளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே கல்லூரிகளில் படிக்கப் போகின்ற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்கள் ஆண்டவரே விரும்புகின்ற பாடத்திட்டங்களை ஆண்டவரே அவர்கள் விரும்புகின்ற பாட வகுப்புகளை ஆண்டவரே எடுப்பதற்கு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு துணையா நிற்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த வயதான காலத்திலும் தகப்பனே ஆண்டவரே யாரும் இல்லையே என்று ஏங்கி தவிக்குகின்ற அப்பா ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே அப்பா நீரே அவர்களுக்கு தாயும் தந்தையுமாகவும் ஆண்டவரே பிள்ளைகளாகவும் இருந்து அவர்களுக்கு நிறைய ஆறுதல் கூறியருளும் தகப்பனே. ஆண்டவரே வீதி ஓரங்களிலும் தகப்பனே ஆண்டவரே யாரும் இல்லாமல் ஆண்டவரே கைவிடப்பட்டவர்களை ஆண்டவரே நீர் அன்று கூட்டி சேர்த்து தகப்பனே அவர்களுக்கு துணையாக நின்றீரே. அப்படியாக இயேசுவே அவர்களை வழி நடத்துவதற்கு ஒரு நல்ல உள்ளங்களை நீர் அனுப்பியருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே நீரே அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆண்டவரே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். நானே குணமாக்கும் தேவன் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே நீரே அவர்களை குணமாக்கி தகப்பனே மீண்டும் அவர்கள் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தி ஆராதித்து உம்மை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்து தகப்பனே மீண்டும் ஆண்டவரே உன் சன்னிதானத்தில் அவர்கள் அனு அவர்கள் அமரும்படியாக செய்வீராக அப்பா. இப்படியாக இயேசுவே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு குடும்ப குடும்பத்தில் உண்மையான மகிழ்ச்சி திரும்பும்படியாக செய்வீராக அப்பா. ஆண்டவரே கருவுற்றிருக்கின்ற தாய்மார்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே தாயும் குழந்தையும் நன்றாக இருப்பதற்கு தகப்பனே ஆண்டவரே நிறைய அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே தேர்வுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தயார் செய்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருப்பதற்கு அவர்கள் தேர்வுகளை நல்முறையில் எழுதுவதற்கு தகப்பனே நிறைய அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஆண்டவரே நிறைய உதவி புரிந்தருளும். அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். ஆண்டவரே நாங்கள் நம்புகின்றோம் எங்களுடைய ஜெபம் எல்லாம் ஏறெடுக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களுடைய எங் ஒவ்வொரு காரியங்களையும் பாரத்தில் எடுத்துரைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.